வணக்கம் அன்பு நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் ரொம்பவே விறுவிறுப்பா பல்வேறு கட்டங்களா நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல் பரப்புரைகள்ல உண்மையிலே கவனம் குவிச்ச மனிதர் யாருன்னா பிரதமர் மோடி தான். என்னெல்லாமோ பேசிட்டு இருந்தாரு. கடைசியா இப்ப பரப்புரையில நான் மனுஷ பிறவியே இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப குறிப்பா ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த நேர்காணல்ல பிரதமர் நரேந்திர மோடி, நான் சாதாரண எல்லாரையும் மாதிரி பயாலஜிக்கல் முறையில பிறந்த ஒரு குழந்தை இல்ல, அதே நேரத்துல நான் வந்து இறைவனால அனுப்பி வைக்கப்பட்டவர், ஒரு நோக்கத்துக்காக அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படிங்கிற துணியில எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கார். இது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே எள்ளி நகையாடப்படுது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கமலஹாசன் ஒரு படத்துல சொல்லுவார், கடவுள் இருக்கா அப்படின்னு சொல்றவங்கள நம்பிடலாம், கடவுள் இல்ல அப்படின்னு சொல்றவங்களையும் நம்பிடலாம், இந்த நான் தான் கடவுள்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி நபர்களை தான் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறக்குறைய அதே மாதிரியான ஒரு வார்த்தை சொல்லாடலுக்குள்ள இன்னைக்கு வந்து நிற்கிறாரு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த நாட்டுல 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களுடைய உரைகளுக்கென்று ஒரு சமூக பொறுப்பு இருக்கு, அவருடைய பேச்சுக்கென்று ஒரு சமூக பொறுப்பு இருக்கு. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையில என்ன குறிப்பிடுறாருன்னா, ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த அந்த பேட்டியில, வழக்கமான குழந்தைகளை போல நான் பயாலஜிக்கல் முறையில பிறந்தவன் இல்ல, அதாவது சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு மனித பிறவி இல்ல, தான் ஒரு தெய்வீக பிறவி என்கிற துணியில அவர் பேச ஆரம்பிக்கிறார். இந்த பேச்சினுடைய அர்த்தம் என்னன்னா, நான் ஒரு தெய்வீக பிறவி, நான் சாதாரண ஆற்றலை கொண்டவங்க இல்ல, நான் ஒரு எக்ஸ்ட்ரானரி பவரை கொண்டவன் சொல்றதுக்கும், ஒரு சாமியார் கூவி கூவி, ஒரு உண்மையான சாமியார் என்ன செய்வார்னா சைலண்டா இருப்பார், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார், அவ்வளவுதான். என்கிட்ட ஆற்றல் இருக்கு, என்கிட்ட செயல் இருக்கு அப்படிங்கறத ஒரு சாமியார் ப்ரூவ் பண்ண மாட்டார். அதை மக்களா உணர்வாங்க, அவர்கிட்ட ஒரு ஆற்றலை உணர்வாங்க, அவர்கிட்ட ஒரு சக்தியை உணர்வாங்க, அவர்கிட்ட போய் வழிபாடு செய்வாங்க, அவர்கிட்ட அவருடைய பொற்பாதங்களே சரணாகதின்னு சரணாகதி அடைவாங்க. அது வந்து எல்லா மதங்களுக்கும் பொருந்தும். இந்து மதத்துல இருக்கக்கூடிய துறவிகளா இருக்கலாம், ஞானிகளா இருக்கலாம், சுவாமி விவேகானந்தர் போன்றவர்களா இருக்கலாம். கிறிஸ்தவ மதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க வெளிவந்த புனிதர்கள் இருக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு மார்க்கத்திலும் இந்த மாதிரியான மனிதர்கள் இருப்பாங்க. ஒரு இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டா பீரப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவரா இருக்கலாம். இவர்களெல்லாம் ஒரு ஞான துறவியாக, ஞான வெளிச்சம் பாய்ச்சவர்களாக மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி இப்பொழுது அப்படியான ஒரு ஸ்தானத்தை நோக்கி அவர் நகர்றாரு. அந்த ஸ்தானத்தை தனக்கு தாங்கன்னு தானே கேட்டுக்கிறாரு அப்படிங்கிறது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு நாட்டினுடைய பிரதமர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஒரு மிக முக்கியமான அதிகார மையமா இருக்கக்கூடியவர், தன்னை ஒரு ஸ்பெஷல் ஆற்றல் கொண்டவராகவும் தான் ஒரு எக்ஸ்ட்ரானரி பவர் கொண்டவராகவும் கற்பனை பண்ணிக்கிறதோ அல்லது அப்படியே ஒரு உரையாடலை சொல்றதோ அப்படியே ஒரு நேர்காணல் கொடுக்கிறதோ உண்மையிலேயே ஒரு சரியான தேர்தல் அணுகுமுறை இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த தேர்தல் பரப்புரை முழுவதுமே அவர் பேசினது எல்லாமே இது மாதிரியான மத ரீதியா மக்களை ஒருங்கிணைக்கணும். மத ரீதியாக ஒருங்கிணைக்கிறது அப்படிங்கிறது இந்தியாவுல பெரும்பான்மையா இருக்கிறது இந்துக்கள். அந்த இந்துக்களுக்கான கட்சியா தான், இந்துக்களுக்கு முன்னெடுக்கக்கூடிய அரசியலை பேசக்கூடிய ஒரு இயக்கமா தான் பாரதிய ஜனதா கட்சி தன்னை தேர்தல் அஜெண்டாலேயே காட்டியிருக்கு. அதனாலதான் அவங்க அயோத்தியில ராமர் கோயில் விஷயத்த செஞ்சதா இருக்கலாம். அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிறத பேசினா அது அவருடைய சாதனை. உண்மையிலே அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, ராமரை ராம ஜென்ம பூமியில போய் வழிபாடு செய்யறது புண்ணியம், அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனா அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறத பேசுகிற வரைக்கும் தான் அது பாஜக அரசுடைய சாதனை. ஆனா மோடி அவர்கள் தன்னுடைய உரையில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அந்த ராம கோயிலை புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு பேசுகிற பொழுது அது மதவாதமாகிறது. அடுத்ததா பாத்துக்கிட்டீங்கன்னா ஓபிசி பிரிவு எப்படி இங்க தமிழ்நாட்டுல 69% இடஒதுக்கீடு இருக்கு. ஃபார்வர்டு காஸ்டுக்கான இடஒதுக்கீடு தவிர்த்து இந்த ஃபார்வர்டு காஸ்ட் இடஒதுக்கீடுல அனைத்து ஜாதி பிரிவினரும் வருவாங்க. அந்த ஃபார்வர்டு காஸ்ட் இடஒதுக்கீடை கருத்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்று வரக்கூடிய அந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துல எப்படி இருக்கிறதோ அது போல மத்தியில அது வந்து ஓபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டமா இருக்கு. அந்த ஓபிசில வரக்கூடிய இடஒதுக்கீடு முறையில ஓபிசி, எஸ்சி, எஸ்டி என்பதுதான் மத்திய அரசினுடைய இடஒதுக்கீடு. அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டு உரிமையை பறிச்சு இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு பேசக்கூடிய ஒரு வெறுப்பு பிரச்சாரமா இருக்கலாம். அது இஸ்லாமியர்களை நேரடியாக குறிவைத்து பேசக்கூடிய பிரச்சாரமா இருக்கலாம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அவங்க கழுத்துல இருக்கக்கூடிய தாலியை பறிச்சிரும் அப்படின்னு காங்கிரஸ் குறிப்பிடுறாரு. அது எதிர்கட்சி மீது வைக்கக்கூடிய விமர்சனம், அதை வரவேற்கலாம். ஆனா மீண்டும் இன்னொரு முறை என்ன குறிப்பிடுறாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மாடுகளை எல்லாம் பறித்து இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு பேசுறதா இருக்கலாம். இது எல்லாமே நாட்டுல ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் எல்லா மதங்களுக்குமான பிரதிநிதி. பாஜகவினுடைய அஜெண்டா RSS சித்தாந்தங்களை செயல்படுத்துறது, RSS agenda ஒற்றை கோஷம் இந்துத்துவ கோஷம் என்பது. அதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவ கோஷத்தை பேசுவதிலும் தவறில்லை. ஆனா அதை மாற்று மதத்தினரை புண்படுத்துகிற பொழுது, நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் பேசுகிற பொழுது கொஞ்சம் பொறுப்போடு பேச வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கிட்டா, ஒரு கட்டத்துக்கு மேல மக்களை மத ரீதியா ஒன்று திரட்டணும். மத ரீதியா ஒன்று திரட்டதுக்கு தான் பல விஷயங்களை இப்படி பேசிட்டு வந்தாலும் கூட அதனுடைய உச்சபட்ச வடிவமா தான் நானே கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டு அனுப்பப்பட்டவன் அப்படின்னு தன்னை ஏதோ ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ட்ரானரி பர்சனாக ஒரு ஞான துறவிகளுடைய வரிசையில கொஞ்ச நாள் கொஞ்சம் முட்டாச்சுன்னா 63 நாயன்மார்களுக்கு அடுத்து 64வது நாயன்மாரா அவரை சேர்க்க சொல்லி சைவத்திட்டையும், 12 ஆழ்வார்களுக்கு அடுத்ததா 13வது ஆழ்வாரா மோடியை சேர்க்க சொல்லி வைணவ மக்கள் கிட்டையும் பேசக்கூடிய சூழல் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் கூட ஒருபடி மேல போய் பாஜகவுடைய செய்தி தொடர்பாளராகவும் பூரி பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடியவர் அந்த பாஜகவினுடைய வேட்பாளர் அவர் ஒரு இடத்துல பிரஸ் மீட்ல பேசுகிற பொழுது இன்னொரு அதிர்ச்சியான தகவலை போற போக்குல சொல்லிட்டு போயிட்டார். பூரி ஜெகநாதரே பிரதமர் மோடிக்கு பக்தர் தான் அப்படின்ட்டார். அதுக்கு பின்பு அவர் வந்து சுதாகரிச்சுக்கிட்டு அந்த இதுக்கு வருத்தமும் தெரிவிச்சிருந்தாரு. ஒடிசா முதல்வராக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்கும் இதை கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தார். அதற்கு பின்பு சுதாகரித்துக் கொண்டு அந்த பாஜக வேட்பாளர், நான் அந்த பேசுற வார்த்தை தவறா பொருள் கொள்ளப்பட்டுருச்சு, பூரி ஜெகநாதருடைய பக்தர் தான் மோடின்னு சொல்ல வந்தேன், ஆனா மோடியினுடைய பக்தர் பூரி ஜெகநாதர்னு சொல்லிட்டேன், அது டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு, நாக்கு ஸ்லிப் ஆயிருச்சு, சோ அது வந்து ஒரு தவறு தான், இருந்தாலும் அதுக்காக நான் 3 நாள் விரதம் இருக்க போறேன், பூரி ஜெகநாதரை நினைச்சு 3 நாள் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நரேந்திர மோடியே இறைவன் தான் அப்படிங்கிறத மட்டும்தான் இன்னும் அவர்கள் முன்னிறுத்தல. அந்த மாதிரியான இந்த அணுகுமுறை என்று சொல்வது, தேர்தல் ஜனநாயகம் என்பது என்ன?
எதிர்கட்சிகளை கடுமையா விமர்சிக்கணும், ரொம்ப காட்டமா விமர்சிக்கணும். காங்கிரஸ் ஆட்சியினுடைய காலகட்டத்தில் நடைபெற்ற ஊழல்களை அவர் பேசலாம், தப்பே கிடையாது. ஏராளமான ஊழல்கள் மலிந்த கட்சியாகத்தான் அன்றைக்கு காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இருந்தது. 2G ஊழல் தொடங்கி பல ஊழல்கள்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி முன்னின்று செய்தது. ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக இட அழிப்பு செய்யப்பட்ட போது அதை வேடிக்கை மட்டுமே பார்த்த கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருந்தது. அதையெல்லாம் பேசலாம் மோடி, தவறே கிடையாது. மோடி அரசினுடைய சாதனைகள் இருக்கு. கடந்த 5 ஆண்டு காலத்துல 10 ஆண்டு காலத்துல மோடி மறந்துவிட்ட சாதனைகளா தெரியல. முழுக்க முழுக்க மதவாதத்தை பிடித்துக் கொண்டு அவர் பேசுவது என்று சொல்வது அபத்தமானது. பல வீடுகள்ல இன்னைக்கு மின் இணைப்பு, அதாவது ரொம்ப குறிப்பா பழங்குடி மக்களுடைய வீடுகள்ல மின் இணைப்பு கொடுத்ததா இருக்கலாம். கிட்டத்தட்ட நாடு முழுவதும் பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் என்கிற திட்டத்தின் மூலமா ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததா இருக்கலாம். கிராமங்களுக்கு குடிநீர் இணைப்பு வசதி, கிராமங்களுக்கு முழுவதுக்கும் குடிநீர் இணைப்பு இல்லாத கிராமங்களே இன்னைக்கு இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலை உருவாக்குனதா இருக்கலாம். ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் ஒரு உறுப்பினருக்கு தலா 5 கிலோ இலவச அரிசி கொடுத்ததா இருக்கலாம். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள், வந்தே பாரத் ரயில் திட்டத்தை கொண்டு வந்ததா இருக்கலாம். அது மாதிரி சமையல் எரிவாயு வீடுகள்ல யார் வீட்ல எல்லாம் கேஸ் ஸ்டவ் இல்லையோ அந்த வீட்ல எல்லாம் கேஸ் அடுப்பு கொடுத்து புகையில்லாத இந்தியாவை உருவாக்குறதா இருக்கலாம். இதெல்லாம் பேசுங்க மோடி. கடைசி வரை மீண்டும் மீண்டும் மதவாதம் என்கிற ஒற்றை புள்ளியில் பிடித்துக் கொண்டு நின்று அதன் மூலம் ஒரு ஆட்சி கட்டிலில் நெருங்குவது என்று சொல்வது தேசத்திற்கே மிகவும் ஒரு ஆபத்தான விஷயமாக முடிந்துவிடும். பிரதமர் நரேந்திர மோடி இனியாவது எஞ்சி இருக்கக்கூடிய இந்த தேர்தல் காலத்திலாவது மத ரீதியான தன்னுடைய பிரச்சார முன்னெடுப்பை விட்டுவிட்டு ஒரு நல்ல ஒரு தகவல்களோடு அவர் செய்த சாதனைகளை, காங்கிரஸ் ஆட்சியில் ஏற்பட்ட வேதனைகளை அப்படி பேசணும் என்று சொன்னா அது உண்மையிலே நடுநிலையாளர்களுக்கு வந்து சிந்திக்க வைக்கும். இது வந்து உண்மையிலேயே ஒரு ஜனநாயக மரபில் இந்த அணுகுமுறை கண்டிக்கத்தக்கது என்கிற முறையில் நாமும் இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். மற்றபடி நம்ம சேனலை நீங்க பார்க்கலாம். பாஜக நல்லது செய்தால் பாராட்டுறோம். இந்த வீடியோல கூட நான் காங்கிரஸ் அரசை விமர்சித்து விட்டு தான் பாஜகவை விமர்சிக்கிறேன். யார் எந்த விஷயத்தை நல்லது செய்தால் பாராட்டுவோம், தீயன செய்தால் விமர்சிப்போம். நிமிர்ந்து நில் எப்பொழுதும் அரசியல் களத்தில் நிமிர்ந்தே நிற்கும். நன்றி, வணக்கம்.